வணக்கம் உறவுகளை, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. என்ன சீரியலை பத்தி இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா பாக்கியலட்சுமி. இந்த சீரியல்ல இன்றைய எபிசோட்ல எழில் அமிர்தா நிலா பாப்பாவோட வர குடும்பத்தினர் அனைவரும் சந்தோஷப்படுகின்றனர். ராமமூர்த்திக்கு வாழ்த்து தெரிவித்து ஆசீர்வாதம் வாங்கி கொள்கின்றனர். தொடர்ந்து செழியனுக்கு போன் போட்டுக் கொண்டிருக்கும் கோபி செழியன் போனை எடுத்து உங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்கிறார். காலையில எல்லாரும் கிளம்பி எங்க போனீங்க, எழில் வெளியே போன நேரத்துல இந்த மாதிரி போனா நல்லா இருக்குமா என்று கேட்க, எழில் வெளியே போனதுல உங்களை விட எங்களுக்கு தான் வருத்தம் அதிகம் என்று சொல்லி ஆஃப் செய்கிறார். பிறகு எங்க போனீங்க என்று கேட்க, இன்னைக்கு எங்க தாத்தாவோட பிறந்த நாள் என்று சொல்லுகிறார் செழியன். உடனே கோபி, ஆமா இல்ல இன்னைக்கு அப்பாவோட பர்த்டே, நான் எப்படி மறந்தேன் கொஞ்சம் பேசிக் கொண்டிருக்கிறார். எந்த கோவில் என்று கேட்க, தாத்தா வழக்கமா வர்ற கோவில் என்று சொல்லி போனை வைக்கிறார். ஜெனி அப்பா வந்து வாழ்த்து தெரிவித்து கிஃப்ட் கொடுக்கிறார். பிறகு கோபி ராதிகாவுடன் நடந்த விஷயங்களை சொல்லி பாக்கியாதன் காரணம் என திட்ட, உங்க அப்பாவுடைய பிறந்த நாள் உங்களுக்கு தெரியலன்னா அவங்களை எதுக்கு திட்டுறீங்க என்று கேட்கிறார். என்ன கூப்பிட்டா என்ன, கூப்பிடலன்னா என்ன, நான் என்னோட அப்பா பிறந்த நாளுக்கு இப்ப போவேன் என்று சொல்லுகிறார். பிறகு ராதிகாவும் கூப்பிட, நீங்களே போய் அசிங்கப்பட்டு தான் வர போறீங்க, இதுல நான் வேற வரணுமா என்று பேசுகிறார். என்னை யார் அசிங்கப்படுத்துவாங்க என்று கேட்க, உங்க அம்மா இல்ல இருந்து இனியா வரைக்கும் என்று சொல்லுகிறார். கோவிலுக்கு வந்தபோது அப்பா அம்மாவை பார்த்து சந்தோஷப்பட பாக்கியாவை பார்த்து முறைக்கிறார். கோபி அப்பா என்று கூப்பிட அனைவரும் அதிர்ச்சியாகி நிற்கின்றனர். ஈஸ்வரி மற்றும் ராமமூர்த்தி கோபியிடம் சொன்னது என்ன, கோபி எடுக்க போற முடிவு என்ன என்று சொல்லி இன்றைய எபிசோட்ல பார்த்து தெரிந்து கொள்ளலாம். யாரெல்லாம் இந்த எபிசோட் பாத்தீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.